அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா 916 ZDM 22 carat BIS hallmark casting ஸ்டட்ஸுங்க. 2 கிராமில் வர கேஸ்டிங் ஸ்டட்ஸ் எல்லாமே இப்போ நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கு. இப்போ அதை எல்லாமே நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். 2 கிராம் 20 மில்லி, இது 2.30. எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே 100% ஹால்மார்க் ஜுவல்ஸ் மட்டும்தான். 1,720, 1 கிராம் 720. நீங்கள் எந்த ஜுவல்ஸு இப்போ நீங்கள் தொடர்ந்து நம்ம வெள்ளி செயினுக்கு ஆதரவு அதிகமாக கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இப்போ கோல்டு ஜுவல்ஸும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிங்க. ஏன்னா வந்து ரேட் வந்து எங்கேயோ போக போகுது ரேட்டு, கோல்டு ரேட்டு. அதனால் இப்போலேருந்தே நானும் போஸ்ட் போட்டுட்டு தான் இருக்கோம், கம்யூனிட்டி வீடியோவில் போட்டுட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு இப்போலேருந்தே சிறுக சிறுக வாங்க ஆரம்பிங்க. இது 1,780. நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் நாங்கள் செய்கூலி இல்லாமல் சேதாரத்தில் ஹோல்சேல் வேஸ்டேஜில் கொடுத்துட்ருக்கோம். அப்படிங்கிறப்ப அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரேட்டு கம்மியாக தான் வரும். இந்த ஜுவல்ஸ் மட்டும் இல்லை, எல்லா ஜுவல்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கோல்டு ஜுவல்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குங்க. வெள்ளி அந்த செயின்ஸ் மட்டும்தான் நாங்கள் ஆர்டர் எடுத்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்குனாலோ இல்லை உங்களுக்கு இப்போதைக்கு தேவையில்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. இது எல்லாமே பார்த்துக்கிறதுனா 2 கிராம் 2 கிராம் 100 மில்லி அதுக்குள்ளே இருக்கிற ஸ்டட்ஸு, அதுவும் casting studs, college girls, school girls போட்டுக்கிற மாதிரி. எதுக்குமே செய்கூலியில் சேதாரம் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல் வேஸ்டேஜ் மட்டும்தான். நகைங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இது வரைக்கும் நீங்களே பார்த்துருப்பீங்க, ஃபினிஷிங் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நாங்கள் ஏன் இந்த மாதிரி கவர் பண்ணி வச்சுருக்கோன்னா, ஓப்பனாக வச்சோம்னா டஸ்ட் படவும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கொரோனா டைம்லேருந்தே இந்த வந்து கவர் பண்ணி வைக்கிறத நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா வந்து தொட்டு தொட்டு பார்ப்பாங்க, எல்லோரும் தொடுவாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாமே நாங்கள் கவர் பண்ணி வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால தான் எல்லாமே இப்போ கவரில் இருக்குது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எது வேணுமோ மட்டும் அதை மட்டும் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். நம்ம ஷாப்புக்கு வாங்க, நம்மக்கிட்ட கோல்டு ஜுவல்ஸ் வாங்க வாங்க. ஏன்னா தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. ஸோ அதனால் இன்னும் உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு தேவைன்னாலும் நம்மக்கிட்ட வந்து ஜுவல்ஸ் வாங்கிக்கிட்டோம். செய்கூலி இல்லாமல் சேதாரத்தில் ஹோல்சேல் வேஸ்டேஜில் போட்டு வாங்கிக்கலாம். இன்னும் கலெக்ஷன் இருக்குங்க. ஸோ எல்லாமே நம்ம வீடியோவில் காட்ட முடியாது. ஸோ நம்ம ஷாப்புக்கு வாங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கும் நம்ம ஷாப்புக்கும் ஆதரவு கொடுங்க. என்றும் என்றென்றும் உங்கள் ஆதரவுடன். Please support my channel, share my channel, subscribe my channel. Thank you.